ஜெய் ஸ்ரீராம். ஐநூறு இந்த அயோத்தி ராமர கோயில் கட்டுனது ஐநூறு வருஷம் கனவு. அதை வந்து நம்ம மோடி ஐயா நிறைவேற்றி வச்சிருக்கிறாரு. இது பெரிய பெரிய சாதனை, மக்களுக்கு பெரிய சாதனை.
இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது.
அங்கே போக முடியலனாலும் இங்கே நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் பார்த்தோம்.
எங்களுக்கு மாண்புமிகு சிஎம் அவர்களும் எல்இடி டிவியில நாங்க காலையிலேருந்து உக்காந்து
எங்களோட சக மனிதர்கள் மனிதரா உட்காந்து எங்களோட கண்டு கழிச்சதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்.
என் பேர் ச சத்யா சுப்பிரமணியன். நாங்கள் இந்த தொகுதியில தான் இருக்கிறோம். நாங்கள் புதுச்சேரியில் இருக்கோம். வேதபுரீஸ்வரர் கோயிலில் நாங்கள் வந்து அயோத்தி ராமர் இதை ப பார்க்க வந்திருக்கிறோம். நாங்கள் அங்கே போக முடியலனாலும் இங்கே நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் பார்த்தோம். நாங்கள் சிறப்பாக பார்த்தோம். இங்கே இருக்கிற சிஎம் அவங்க மினிஸ்டரு எல்லாருமே நல்லா சிறப்பாக இது பண்ணியிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. ராமரோட அருள் கிடைச்சிருக்கு எங்களுக்கு. புதுச்சேரி அரசுல எங்களுக்கு சிறப்பாக எங்களுக்கு வந்து இருக்குது.
என் பேர் திலகவதி. ஜெய் ஸ்ரீராம். நம்ம வந்து ஐநூறு இந்த அயோத்தி ராமர கோயில் கட்டுனது ஐநூறு வருஷம் கனவு. அதை வந்து நம்ம மோடி ஐயா நிறைவேற்றி வச்சிருக்கிறாரு. இது பெரிய பெரிய சாதனை, மக்களுக்கு பெரிய சாதனை. அது மட்டும் இல்ல, இந்த இந்து அரங்க காவலர்கள் இந்த அயோத்தி கும்பாபிஷேகத்தை நம் கண் முன்னாடியே முதலமைச்சர்களும் அமைச்சர்களும் எங்களோட சக மனிதர்கள் மனிதரா உட்காந்து எங்களோட கண்டு கழிச்சதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த வாய்ப்பை கொடுத்த அறங்காவலருக்கும் முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் கோடான கோடி நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.
என் பேர் ஜெயலட்சுமி. நான் இங்கே சர்வீஸ்க்கு வந்திருக்கிறேன். பாண்டிச்சேரி தான் நானும். இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஆனால் இந்த பெரிய அளவில் பாண்டிச்சேரி இது கவர்மெண்ட் வந்து நல்லா செஞ்சுருக்காங்க. அவங்களும் எங்களோட உக்காந்து ரொம்ப சக மனிதர்களாக இருந்து எங்கள் கூட எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாருக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த முதலமைச்சர், அமைச்சருக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நான் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவங்க. இங்கே நாங்கள் வாலண்டியர்ஸாக ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கோம். இங்கே அயோத்தியில நடக்க வேண்டிய இந்த கும்பாபிஷேகத்தை எங்களுக்கு மாண்புமிகு சிஎம் அவர்களும் அறநிலைத்துறை அதிகாரிகளும் எங்களுக்கு ஒரு எல்இடி டிவியில நாங்கள் காலையிலேருந்து உக்காந்து இதை பார்த்துட்டு இருக்கோம். அங்கே போய் எங்களுக்கு த தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இல்லைனாலும் எங்களுக்கு ஆண்டவன் இங்கே எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டார். இது ஒரு பெரிய நாங்கள் ஒரு நல்ல வாய்ப்பாக அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். நான் எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்தா அத்தனை பேருக்கும் புதுச்சேரி மாநில வாழ் மக்களின் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.